பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் சிந்தனை. பெண் அடிமைத்தனம் என்பது ஆண்களை விட பெண்கள் அறிவிலும் திறமைகளிலும் தாழ்ந்தவர்கள், மாண்பிலும் சமூக நிலையிலும் இரண்டாம் தரத்தினர் போன்ற சிந்தனையும் செயல்பாடும் ஆகும். இன்றும் திருஅவையின் பல்வேறு பணி பொறுப்புகளிலும் சம வாய்ப்பு மறுக்கப்பட்ட இரண்டாம் தரத்தினராகவே பெண்கள் வைக்கப்பட்டுள்ளனர். இப்பின்னணியில் பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர் என வானதூதர் மரியாவை வாழ்த்துவது மிகவும் பொருள் நிறைந்ததாக உள்ளது. மரியா ஒரு பெண் என்பதால் இயேசுவின் தாயாகும் பேற்றில் எல்லா பெண்களுமே பங்கு பெறுகின்றனர். தங்கள் தாய்மையாலும் தனி பண்புகளாலும் தங்கள் பிள்ளைகளை வளரச் செய்ய பெண்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இத்தகைய அரும்பெரும் பணிகளை அன்புடனும் தியாகத்துடனும் செய்த மரியாவை பெண்களுள் பேறு பெற்றவர் என புகழ்வது பொருத்தமே. மரியே வாழ்க.